ஹலோ எவ்ரிவன், இன்னைக்கு வந்து கோலோட ஆறாவது நாளா இருக்கு. வாங்க கோலு பார்க்கலாம். அதாவது இன்னைக்கு வழிபட வேண்டிய அம்பாள் வந்து சண்டி தேவி. சண்டி தேவி வந் வந்து இன்னைக்கு வந்து காத்யாயினியாவும் கௌமாரியாவும் உருவமா வரா. சண்டி தேவிக்கு வந்து என்னெல்லாம் பிரசாதம் பிடிக்கும் நீங்க நினைப்பீங்க? புளியோதரை சாதாரணமான சாப்பாடு தானே, பிரசாதமா வச்சா என்ன ஆகும்? இந்த சண்டி தேவி அம்பாளுக்கு வந்து புளியோதரை வந்து பிரசாதம் வச்சா நம்ம உடம்புல உள்ள நோய்கள் எல்லாமே தீந்துருங்க. அதனால தான் நம்மளும் புளியோதரையை பிரசாதமா வச்சிருக்கோம். இந்த பாருங்க, அப்புறமா இந்த பாருங்க எவ்வளோ. அப்புறமா வந்து சுண்டல்ல வந்து பாசிப்பயிறு சுண்டல் வச்சா இந்த சண்டி தேவி அம்பாளுக்கு வந்து ரொம்ப பிடிக்குங்க. அப்புறமா வந்து நேத்தும் சொன்னேன் நான் வந்து வாசல்ல கடலை மாவு கோலம் போடணும்னு. லக்ஷ்மி பூஜையா இருக்கிறதுனால இன்னைக்கும் வாசல்ல கடலை மாவுல கோலம் போடுங்க, வழிபடுறது ரொம்ப நல்லது. அப்படியே பாருங்க, சண்டி தேவி அம்பாளுக்கு வந்து ருத்ர சண்டி யாகம்னு ஒன்று பண்ணுவாங்க. அந்த யாகத்தை பண்ண அந்த அம்பாளை கூப்பிட்டு நம்மளுக்கு இருக்கிற எதிரிகள்லாம் அழிக்க சொன்னா உடனே அழிச்சிடுவாங்க. ஏன்னா தன் பக்தருக்கு எந்த என்ன நடந்தாலும் அவளுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இதனால இந்த சண்டி யாகம் பண்றவங்களுக்கு எதிரிகள், ஏவல் பில்லி சூனியங்கள், வாழ்க்கையோட கஷ்டங்கள், உடல் நோய்கள், உடல் சோர்வுகள், அசுப செலவுகள் எல்லாமே நீங்கி வாழ்க்கை சந்தோஷமா செழிப்பா இருக்குங்க.
நதியாய் பாயும் பன்னியாயே அபிஷேக். நதியாய் பாயும் பன்னியாயே அபிஷேக்.
அதுவும் இன்னைக்கு போட வேண்டிய நிறம் வந்து பச்சை நிறம். அதனாலே வந்து நீங்க இன்னைக்கு பச்சை நிறத்துல ட்ரெஸ் பண்ணாலும் அம்பாளுக்கு வந்து பச்சை நிற ஆடை அணிந்து விட்டாலும் ரொம்ப நல்லதுங்க. அதுவும் இந்த சண்டி தேவி அம்பாளுக்கு வந்து செம்பருத்தி மலர்களால் அலங்கரிச்சா, அதுவும் சிவப்பு செம்பருத்தி மலர்களால் அலங்கரிச்சா இன்னும் நல்லதுங்க. அப்புறமா வந்து சிவப்பு செவ்வந்தி மலரோட
Asraj, Dasraj,
சந்தன இலைகள், சந்தன மரத்துல இருந்து வர்ற இலைகளையும் வச்சு அந்த அம்பாளுக்கு பூஜை செஞ்சு வழிபட்டா ரொம்ப நல்லதுங்க.
Asraj, Das,
இப்போ நான் உங்களுக்கு ஒரு ஷார்ட் வீடியோல ஒரு மந்திரத்தை சொல்றேன், அதையும் செஞ்சு வழிபடுங்க.
Dasraj, where the
நான் அடுத்த வீடியோல பார்க்குறேன். பாய்.